மழை காலத்தில் மின்னலும் இடியும் நாம் அடிக்கடி காணும் இயற்கை நிகழ்வு. ஆனால் மின்னல் விழும் ஒளி உடனே தெரிந்தாலும் அதற்கான இடி சத்தம் கொஞ்சம் தாமதமாகத்தான் கேட்கும். ஏன் தெரியுமா? இதற்கு முக்கிய காரணம் ஒலி மற்றும் ஒலியினுடைய பயண வேகம்தான். ஒலி அதாவது லைட் வெறும் ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது. ஆனால் ஒலி சவுண்ட் என்பது வெறும் ஒரு வினாடிக்கு முன்னூற்றி நாற்பத்தி மூணு மீட்டர் மட்டுமே பயணிக்க முடியும். எனவே ஒரே நேரத்தில் மின்னலும் இடியும் உருவாகினாலும் ஒலி நம்மை மிக வேகமாக வந்தடைகிறது. ஆனால் ஒலி நம்மை வந்து சேர சில வினாடிகள் ஆகின்றது. மின்னல் விழும் இடம் நம்மிடம் இருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என கணிக்க இந்த தாமதத்தையும் பயன்படுத்தலாம். ஒளியை பார்த்தவுடன் நாம் எண்ணத் தொடங்க வேண்டும். ஒன் டூ த்ரீ என்று ஒளி வந்தால், அதற்கு பின்பு ஒளி வந்தால் ஒவ்வொரு வினாடிக்கும் சுமார் முன்னூற்றி நாற்பது மீட்டர் தூரம் என்று கணிக்கலாம். இது ஒரு நுட்பமான இயற்கை கணிதம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.